Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதிமானினுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். ஒரு நீதிமானினுடைய தகப்பன் சந்தோஷம் அடைவான். எப்பொழுது சந்தோஷம் அடைவான்? ஞானம் உள்ள ஒரு பிள்ளையை பெற்றதினாலே. பாருங்களேன், நம்முடைய குடும்பத்தில் பெற்றோர்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். இன்னைக்கு பார்க்கும் பொழுது அநேக குடும்பங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, என் இந்த பிள்ளை ஏன் இப்படி இருக்கிறான், அவன் ஏன் இப்படி தரிகட்டு போய் கொண்டிருக்கிறான்? பிள்ளைகளின் நிமித்தமாக அநேக பெற்றோர்கள் கலங்கி நிற்கிறார்கள். என் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படுவானா, என் பிள்ளை எழும்புவானா, என் பிள்ளையினால் நாங்கள் குடும்பமாக தலை குனிந்து நின்று கொண்டிருக்கிறோமே என்று நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் உங்கள் பிள்ளைகளை ஞானத்திலே நடத்த வேண்டும். பிள்ளைகளினுடைய வாழ்க்கை ஞானமாய் இருக்கும் பொழுது அது தகப்பனை களி கூற பண்ணும். பாருங்களேன், உங் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் கர்த்தரை தேடும் பொழுது, உண்மையாய் வாழும் பொழுது, சபைக்கு உண்மையாய் வரும் பொழுது, உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது அது அந்த தகப்பனை மகிழ பண்ணுகிறதா இருக்கிறது. அதனால தான் நீதிமானினுடைய தகப்பன் என்ன செய்கிறான் என்றால் களி கூறுகிறான், மிகவும் களி கூறுவான். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான், அவனால் மகிழ்வான். பிள்ளையின் நிமித்தம் பெற்றோர்கள் சந்தோஷம் அடையணும். பாருங்களேன், சாமுவேலை சபையில் கொண்டு ஆலயத்தில் கொண்டு போய் விட்ட உடனே அந்த இடத்துல அன்னாள் துக்கமுகமாக இல்லை, அவள் கர்த்தருக்கு மகிமை செலுத்தினாள். அந்த பிள்ளையின் நிமித்தமாய் நான் விசுவாசிக்கிறேன், அந்த பிள்ளை கர்த்தருக்கு பணிவிடை செய்ததினாலே, ஞானம் உள்ளவனாய் இருந்ததினாலே அவன் தகப்பனும் தாயும் களி கூர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு உங்கள் மூலமாய், உங்கள் பிள் பிள்ளைகள் மூலமாய் பெற்றோர்கள் அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும். பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, பிள்ளைகளை நல்வழியில் நடத்துங்க, வார்த்தைகளை படிக்க சொல்லுங்க, கீழ்ப்படிதலை கற்றுக்கொ கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள சொல்லுங்க, வசனத்தில் நிற்க சொல்லுங்க. அடுத்த வசனம் சொல்கிறது, உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள், உன்னை பெற்றவள் மகிழுவாள். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. தகப்பனும் தாயும் சந்தோஷப்படுகிற அளவிற்கு பிள்ளைகள் கிறிஸ்துவுக்காய் எழும்ப கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.